بسم الله الرحمن الرحيم.
மேடையில் அமர்ந்திருக்கும் சகோதரர்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் சகோதரர்களுக்கும் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். என்னுடைய பொது வாழ்க்கைக்கு நான் வந்த பின்னால் நான் சந்தித்திருக்கிற பல மேடைகளில் இந்த மேடை கொஞ்சம் வித்தியாசமான மேடை. முதல் முறையாக ஒரு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு 25 ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஒரு ஜமாத் கூட்டியிருக்கிற முதல் மேடையில் நான் நிற்கிறேன். இது வரைக்கும் எந்த மேடையிலையும் நான் நின்னதில்லை. அதிலும் குறிப்பாக முழுக்க முழுக்க ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடிய சகோதர சகோதரிகள் நிறைந்திருக்கிற ஒரு மேடையில் நிற்கிறது. அந்த கண்ணியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான்னு நான் நம்புகிறேன். அதில் மகிழ்ச்சியும் அடைகிறேன். நான் althafi சகோதரர் althafi எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த ஏகத்துவம் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில், தொடக்க காலகட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட 92 காலகட்டத்திலிருந்து மதுரையில் தொடங்கும் போதிலிருந்து அதில் பயணித்தவன் நான். அதனால் இந்த தவ்ஹீதோட எழுச்சி, இந்த தவ்ஹீதோட வளர்ச்சி, இந்த தவ்ஹீது ஏற்படுத்திய தாக்கம், இந்த தவ்ஹீது ஏற்படுத்திய விவாதம், இது அத்தனையும் முழுவதுமாக அறிந்தவன் நான். எனக்கு அது முழுசாவே தெரியும். ஒரு கால் நூற்றாண்டாக நான் அதை பார்த்துருக்கேன். நான் பொதுவாக இஸ்லாமிய ஜமாத் அப்படின்னு சொன்னாலே அது எப்படி தப்லீக் ஜமாத் போல மண்ணுலக வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை, இம்மை வாழ்க்கையில எப்படி நடந்து கொண்டு, இது ரெண்டை பற்றியும் அதிகம் பேசுகிற ஜமாத்தாக இருக்கக்கூடியது தான் இஸ்லாமிய ஜமாத். அதிகமாக இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்தால் ஒரு பள்ளிவாசல் கட்டலாம், அல்லது அரசியலில் நமக்கான உரிமையை அந்த சதவீத அடிப்படையில் எப்படி பெறலாம், இது குறித்து தான் அதிகமாக இந்த தமிழ்நாட்டில் விவாதம் செய்திருக்கிறதா நான் பார்க்குறேன். ரொம்ப குறைவாக தான் கல்வி பற்றி இந்த விவாதம் நடந்திருக்கிறது. கல்வி பற்றி குறைவாகத்தான் நடந்திருக்கு. ஆனால் அதில் மிகப்பெரிய மாற்றங்களையும் நிகழ்ந்திருக்கிறதை பார்க்க முடியும். கற்றோரும் கல்லாதோரும் சமமாக மாட்டார்கள்னு வல்ல இறைவன் சொல்றான். அதனால கல்வியினுடைய அந்த முக்கியத்துவத்தை நாம் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறதுன்றது வல்ல இறைவன் கொடுத்த அருட்கொடை தான். இன்றைக்கு சமூகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அவரவர் சார்ந்திருக்கக்கூடிய மதங்களை, அவரவர் நம்புகிற கடவுள்களை அரசியலோடு இணைத்து மாநாடு நடத்துவதுதான் சமீபத்திய உதாரணங்களாக நம்ம பார்த்திருக்கோம். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அடுத்த வருடம் வரக்கூடிய தேர்தலை மனதில் வைத்து எல்லோருமே அரசியல் மாநாடுகளைத்தான் அதிகமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் நடத்துவாங்க. இன்னொரு 10 மாசம் இருக்கு. இந்த 10 மாசத்துல அதிகமான எல்லா சமுதாய மக்களும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடுகளை நடத்துவாங்க. அது அரசியலில் பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்கான மாநாடாக இருக்கும். ஆனால் இந்த ஓட்டத்துக்கு நடுவுல ஒரு கல்வி எழுச்சி மாநாட்டை நடத்தி இருக்கிற YMGAவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வல்ல இறைவன் உங்களை பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹ் உங்களுடைய செயலை பொருந்திக்கிறனும், உங்களுக்கு இன்னும் அதிகம் அதிகம் வந்து இதுக்கு உதவி செய்யணும்னு நான் துவா செய்கிறேன். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளவு இந்த இஸ்லாமிய சமூகம் கல்வி அறிவு பெற்றிருந்ததா அப்படின்னு பார்த்தா இருக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ எங்கள் வீட்டில் நாங்களே வந்து முதல் தலைமுறை நாங்கள் தான் பட்டதாரிகளாக இருந்தோம். அதுக்கு முந்தின தலைமுறை எங்களுடைய தகப்பனார் வந்து அவர் SSLCயோட நிறுத்தினவர். அவர் ஒருத்தர் தான் அந்த வீட்டில் படிச்சிருந்தவர். அந்த உறவுகளில் தேடி பார்த்தோமாக்கும் காலேஜு ஸ்கூல் யாரும் போனதாகவே இல்லை. இப்போ அடுத்த தலைமுறை நாங்கள் வந்தோம். எங்களுக்கு பின்னாடி எங்களுடைய பிள்ளைகள் இந்த தலைமுறை வந்து இன்றைக்கு எல்லோருமே வந்து ஒரு டிகிரி ஹோல்டராக மாறி இருக்காங்க. அப்போ கல்வி ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த சமூகம் ஒரு கற்ற சமூகமாக மாற வேண்டியது அவசியம். அதை முன்னிறுத்தி நடத்தப்படுகின்ற இந்த மாநாடு, அதில் வந்து பல்வேறு துறையிலிருந்து வந்து சாதித்தவர்களே காலையிலிருந்து உங்களுக்கு இங்கே கொண்டு வந்து அவங்களுடைய அனுபவங்களை, சமூகத்தில் அவங்க எப்படி அதில் பயணிச்சாங்க, நீங்கள் எப்படி பயணிக்கணும்னு சொல்லி ஒரு கலந்துரையாடல் மாதிரி, ஒரு அறிவுரை மாதிரி உங்களுக்கு நடத்தி காட்டியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. நான் படித்த கல்லூரியிலே நான் போய் சொல்லுவேன், நான் மதுரை வக்ஃபோர்ட் காலேஜில் தான் படித்தேன். நான் அந்த காலேஜில் சொல்லுவேன், நான் காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு, கல்ச்சுரல் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ கூப்பிடும்போது நான் சொல்லுவேன், நீங்கள் இந்த மாதிரி கூப்பிடாதீங்க சார். காலேஜிலேருந்து வெளியில் போய் இருக்கிற ஒரு உயர்நிலையில் இருக்கிற ஒரு வக்கீல், ஒரு டாக்டர், யாரோ ஒருத்தர், ஒரு டாக்டர், ஒரு வக்கீல், ஒரு இன்ஜினியரு, ஒரு கிரிக்கெட் பிளேயரு, அல்லது திரைத்துறையில் இருக்கவர், ஒரு அரசியலில் இருக்கவர், எல்லாரையும் வச்சு அந்த வருட இறுதியில் ஒரு செமினார் நடத்துங்க நீங்கள். ஏன்னா படிக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், எதுவுமே கடினமாக தெரியாது. ஒரு காலேஜில் படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், ஸ்கூல் படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், நீ ஒரு காலேஜ் படிக்கிற பசங்களை போய் கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் கேட்டு பாருங்க, என்ன பண்ண போகிறேன்னா, நான் இப்போ வெளியே போன உடனே நான் அடுத்து இங்கே வேலைக்கு போயிடுவேன், நான் அப்ராடு போயிடுவேன், ஆன்சைட் போயிடுவேன், நான் IT company போயிடுவேன், ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே அவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும்.
ஆனால் காலேஜ் முடிச்சுட்டு வெளியில் வந்து அந்த பயணத்தை தொடங்கும் போது தான் அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, வெளியில் போய் வேலை பார்க்கும்போது ஒரு துறையில் ஒரு மேலாளர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அந்த நிர்வாகம் நம்மளை எப்படி பார்க்கும், அந்த நிர்வாகம் எப்படி ஆட்களை செலக்ட் பண்ணும். இப்போ கிரிக்கெட் விளாட்றான்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடலாம், அவன் சரியாக இப்போ கிரிக்கெட் பிளேயருங்க, அவனுக்கு என்னங்க ஜாலியாக போயிடுவான், நல்லா வந்து ஃபோக்கஸ் கிடைக்கும், விளம்பரம் கிடைக்கும், செலிப்ரிட்டியாக இருக்கான்னு. ஆனால் அந்த கிரிக்கெட் விளையாட்டு துறையில் அவன் அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு அங்கே ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும். அந்த பாலிடிக்ஸை கடந்து தான் அவன் வெளியில் வரணும். அப்போது அவன் பட்ட கஷ்டத்தை அதை சொல்ல சொல்லுங்க. சட்டம் படித்த எல்லோருமே புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஆகிறதில்லை. ஆனால் சட்டம் படிச்சுட்டு போகும்போது அந்த இடத்துல ஒரு 10 பேருக்கு நடுவில் ஒரு தனிப்பட்ட ஒரு வக்கீல் ஒருத்தர் எப்படி உயர்ந்து வர்றான், அதை நீங்கள் அவனுடைய அனுபவம், அவன் பட்ட கஷ்டங்கள், அதை அடுத்த தலைமுறை அடுத்த சமூகம் வந்து அதை படக்கூடாது. அவங்களுக்கு எடுத்து சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப லேர்னிங் ப்ராசஸாக இருக்கும். இது நான் என்னுடைய காலேஜில் நான் போகும்போது சொல்லுவேன். அப்படிதான் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே நடந்ததாக நான் நம்புகிறேன். நானும் அப்படி தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால் எதுவுமே வெளியில் போகும்போது ஈஸி கிடையாது. இதெல்லாம் கடந்த காலங்களில். ஆனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஒட்டுமொத்தமாகவே இந்த இந்திய ஒன்றியத்தில் நம்ம வேற ஒரு தளத்தில் நிற்கிறோம். இங்கே நாம் வந்து வெற்றியடைந்தவனாக வாழ்வதா, ஒரு கல்வியாளராக வாழ்வதா, ஒரு பணக்காரனாக வாழ்வதா, ஒரு தொழிலதிபராக வாழ்றதா, இதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு இஸ்லாமியனாக வாழ்றதே பெரும் போராட்டமான ஒரு சூழல்ல நமக்கு இருக்கும். அன்றாட நமக்கு ஏதாவது ஒரு புது புது பிரச்சனை, புது புது பிரச்சனை சுமைகளை நம்ம தோல்ல வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று, இப்போ காஷ்மீரில் ஒரு தாக்குதல் நடந்துருச்சுன்னா உடனே இங்கே இருக்கிற இயக்கங்கள் எல்லாம் மறாத நாள் காலையிலே ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு அறிக்கை, தன்னை வந்து இந்த தேசத்தின் மீது நாங்கள் உண்மையான இந்தியர்கள்னு தேசப்பற்ற நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான். அப்படின்னா ஒரு குற்ற சமூகமாக ஒதுக்கி வச்சிருக்கான். இவனை எப்படி வெல்ல முடியும் அப்படின்னா இவனுக்கு இப்படி பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. ஒவ்வொரு முறையும் இவனுக்கு நம்ம தேசபக்தியை நிரூபிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அது தேவையும் இல்லை. தேசம் என்பது நான் எனக்கானது, தேசத்துக்காக நான் கிடையாது, தேசமே எனக்காக தான். நாம நினைச்சா எல்லை கோட்டை விரிவாக்கிக்கலாம், நாம நினைச்சா எல்லை கோட்டை சுருக்கிக்கலாம். சட்டமும் திட்டமும் நமக்கானது தான். சட்டத்துக்காக நாம வாழ முடியாது, நமக்காக உருவாக்கப்பட்டதுதான் சட்டம். அப்போ ஒரு குற்ற சமூகமாகவே எப்பவுமே நின்றுட்டே இருக்க முடியாது. அப்ப இவனை எப்படி எதிர்கொள்றதுன்னா, அடிப்படையில முதல்ல கல்வி இருக்கணும். கல்வி இருந்தாதான் நம்ம மேல போக முடியும். அது எல்லா வகையான கல்வியும் நம்ம கற்கணும். எல்லா இடத்துக்கும் பறந்து விரிந்து போய் இருந்தாதான் நாம் அதை ஜெயிக்க முடியும். எனக்கு தெரிந்து எங்களுடைய உறவுகளில் இப்போ நிறைய பேர் வழக்கறிஞர்கள் ஆயிட்டாங்க. இப்போ நான் கூட என் பையனை வந்து லா படிடான்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். அப்போ அவன் கேட்டான், லா படித்து என்ன பண்ண போறேன்னா, தெரியாதுடா, நாளைக்கு நான் இருப்பேன், இல்லாமல் கூட போயிடுவேன். ஆனால் இவர்களோடு நீ போராடி ஜெயிக்கணும்னா சட்டம் தெரிஞ்சிருக்கணும் முதல்ல உனக்கு. ஏன்னா எதையாவது உன்னை சொல்லி உன்னை தூக்கி உள்ள வைக்க பார்ப்பான், உன்னை முடக்க பார்ப்பான், உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க பார்ப்பான். அதனால அதை படிச்சு வச்சுக்க நீ அது வந்து உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்குறதுக்கு இல்லை, நீ இந்த சமூகத்துல மற்றவர்களோடு சரிசமமா நின்று வாழ்வதற்கு உரையாடுவதற்கு அது உனக்கு அவசியமா இருக்கும்னு. அப்ப அந்த கல்வியின் மகத்துவத்தை நாம இவ்வளவு பேசுறதை விட இறைவன் கொடுத்த வேதம் நிறைய சொல்லியிருக்கு கல்வி மகத்துவத்தை. அதனால அந்த மாதிரியான ஒரு மகத்துவத்தை நாம ரொம்ப லேட்டாக தான் எடுத்திருக்கோம் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. பட் லேட்டாக எடுத்திருந்தாலும் அதை சரியாக எடுத்திருக்கோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக தான் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன். ஏன்னா காலையிலேருந்து இங்கே நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடந்திருக்கு, இந்த அரங்கம் முழுவதும் இருந்திருக்கீங்க. சரிபாதியாக ஆண்களும் சரிபாதியாக பெண்களும் இருந்து இந்த நிகழ்ச்சியில் இந்த மாநாட்டில் கலந்துருக்கீங்கன்னு சொல்லும்போது அல்லாஹ் எல்லோருக்குமே அந்த ஹிதாயத்தை வழங்கியிருக்கான். நிச்சயமாக இந்த மாநாடு வெற்றியடைந்த மாநாடாக கல்வியை பற்றிய புரிதலும் இருந்திருக்கும். பரிசு பெற்ற அத்தனை உள்ளங்களுக்கும் குழந்தைகளுக்கும் நாம் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற எண்ணமும் வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை எடுத்த ஒய்எம்ஜிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ காலையிலேருந்து நிறைய வந்திருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு என்ன வேலை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. எல்லா துறையிலையும் வெற்றி அடைஞ்சவங்க வந்திருக்காங்க. ஒரு திரைப்பட இயக்குனருக்கும் முஸ்லீம் ஜமாத்தில் கல்வி எழுச்சி மாநாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஊடகம் ரொம்ப முக்கியமானது. இந்த உலகமே இன்றைக்கு வந்து வர்த்தக உலகம், விளம்பர உலகம், ஊடக உலகம். ஒரு ஊடகம் தான் ஒருத்தனை வந்து யார் அப்படின்னு கொண்டு போய் சேர்க்குது. 2012 காலகட்டத்தில் வந்து ஊடகங்களில் வந்த செய்தி தான் ஒருத்தரை பிரதமராக முன்னிறுத்துச்சு. 2012 நீங்கள் வந்து பேப்பர் செய்தியவோ டிவி செய்தியவோ கடந்து போயிருப்பீங்க. அப்போ ஒருத்தரை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 2 வருஷமாக தொடர்ச்சியாக ஒருத்தரை பற்றி. நாம் அதை பற்றி கவலையே படலை, அவர் யாரோ சொல்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது அழகாக ஒரு காயை நகர்த்தினாங்க. அவர் அப்படியே கொண்டு போய் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்காக கூட்டிகிட்டு போனாங்க. அதை பல பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அந்தந்த ஸ்டேட்டில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய திரைப்பட நடிகர்கள் ரொம்ப முக்கியமானது. நான் ஏன் இந்த மேடையில் நிற்கிறேன்னா அதான் காரணம். திரைப்பட நடிகர்களை போய் சந்திக்க வச்சாங்க ஒருத்தரை. அவர் போவார், அந்த மாநிலத்தில் இங்கே விஜயா, பக்கத்து ஸ்டேட்டில் சிரஞ்சீவியா, அந்த பக்கம் சல்மான் கானா, ஷாருக் கானா, இப்படி போய் ஒருத்தரை சந்திச்சு சந்திச்சு அந்த செய்திகளை கொஞ்சம் கொஞ்சமாக கசிய விட்டு அது ஊடகங்களில் வந்து பேப்பரில் வந்து டிவியில் வந்து 2014 அவர் தான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார் பிரதமராக. அப்போ ஊடகம் எவ்வளோ வலிமையானது, இந்த துறை எவ்வளோ வலிமையானதுன்னு பாருங்க. ஒரு நாட்டை கிட்டத்தட்ட 120 கோடி மக்கள் கொண்ட நாட்டை ஒரு சிந்தனை கொண்ட ஒரு இயக்கம் ஆள்வதற்கு இந்த திரைத்துறை எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு பாருங்க.
அவங்களே அந்த வேலை தான் செஞ்சுருக்காங்க. அப்படி விளம்பரப்படுத்தப்பட்டவர் தான் இந்த தேசத்தை இன்னைக்கும் ஆண்டுட்டு இருக்கார். அதனால இந்த ஊடகத்தை நம்ம அவ்வளோ எளிதில் கடந்துட முடியாது. நீங்கள் ஊடகம்னு சொன்னால் உடனே சினிமா அப்படின்னு ஒட்டு மொத்தமாக 5 பாட்டு 5 சண்டை இருக்கிற, காதல் காட்சி இருக்கிற, படுக்கறை காட்சி இருக்கிற அப்படின்னு ஒதுக்கிடக்கூடாது. ஊடகம், சினிமா அது ஒரு விஞ்ஞானம், அது ஒரு சயின்ஸ், அது அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை. இப்போ நம்ம கையில் இருக்கிற செல்ஃபோன் மாதிரி, இந்த செல்ஃபோனில் இப்போ நான் ட்ராவல் பண்ணி வந்தேன். நான் இந்த ட்ராவல் பண்ணி வரும்போது இந்த செல்ஃபோனில் நான் நினச்சிருந்தா அல்பகரா முழுக்க கேட்டுட்டு வந்திருக்கலாம். ஒரு 1.25 மணி நேரம் நான் விரும்பின hadees ஐ போட்டு பார்த்துருக்கலாம், QURAN ஐ படிச்சுட்டு வந்திருக்கலாம். அதே நேரத்தில் தவறான வீடியோக்களையும் பார்த்துருக்க முடியும். எல்லாமே இந்த ஃபோனுக்குள்ளே இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த ஃபோனை ஹராம்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வச்சிட முடியாது. இந்த ஃபோனுக்குள்ளே எல்லாமே இருக்குது. அது மாதிரி மீடியாவுக்குள்ளே எல்லாமே இருக்குது. அந்த கத்தியை, அந்த ஆயுதத்தை நீங்கள் எதுக்கு பயன்படுத்துறீங்க? சமையலுக்கு பயன்படுத்துறீங்களா, ஒருத்தனை கொலை செய்ய பயன்படுத்துறீங்களான்னு அப்படி பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. சரி, உடனே எல்லாருமே நாளைக்கு வந்துருங்க, எல்லாரும் டைரக்டர் ஆயிடலாம், எல்லாரும் நடிகர் ஆயிடலாம், அது இல்லை. இது ஒரு விளம்பர உலகம். அப்படி ஒருத்தரை கொண்டு வந்து மார்க்கெட் பண்ணுவாங்க, கொண்டு வந்து நிறுத்துவாங்க. தமிழ்நாட்டு அரசியலில் கூட 26ல் ஒரு நடிகரை முன்னிறுத்தி தான் மாற்றம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த ஊடகம் திரும்ப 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 இந்த துறையை நம்பியே இருக்குது. அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அது மக்கள்கிட்ட போய் எளிதில் போய் சேருது, மக்களோட வீட்டுக்குள்ளே போய் பேசுது, அவங்க கையில் இருக்கிற ஃபோனில் போய் பேசுது. நாம் அதுக்குள்ளே எப்படி போகணும், அந்த ஊடகத்தை நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு தான் பார்க்கணும். இதில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. எதுக்குள்ளேயாவது போயினாலும் நம்ம அதை பிடிச்சிடணும். அப்போ இந்த ஊடகம் தான் இன்றைக்கு உண்மையாக ஆட்சி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கும் உலகம் முழுவதும் ஊடகம் தான் ஆட்சி செய்து, மனிதர்கள் கிடையாது. அதுதான் ஒரு தகவலை சொல்லுது. ஒரு காலம் வரும், கியாமநாளோட அடையாளத்தை சொல்லும்போது சொல்றாங்க, ஒரு காலம் வரும் உண்மையோடு போய் கலந்திருக்கும் அப்படின்னு. அப்ப உண்மையோட போய் கலந்திருக்கும்னா எது? இன்னைக்கு நமக்கு வாட்ஸ்அப்ல வர்ற செய்தி தான். அந்த செய்தியில எது உண்மை எது பொய்ன்னு நமக்கே தெரியாது. நம்மளே நம்புறது மாதிரி ஒரு செய்தி வரும். இப்ப ஏஐ தொழில்நுட்பம் வந்துருச்சு. இந்த ஏஐ தொழில்நுட்பத்துல இறந்தவருடைய குரலை கேட்கலாம், இறந்தவருடைய முகத்தை பார்க்கலாம். இன்னும் இது அடுத்தடுத்து இதை வச்சு நிறைய சித்து வேலைகள்லாம் நடைபெறும். அப்போ எதிரி அந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம அந்த ஆயுதத்தை எடுத்துக்கணும். அப்போ ஊடகமும் மிக வலிமையானது. நீங்க பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, ஈழ விடுதலை போராட்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரபாகரன் அவர்களை பற்றி சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, 30 ஆண்டு காலம் போர் புரிந்தவர் ஊடகம் வந்து போர் புரிவின் இன்னொரு பிரிவுன்னு சொல்றாரு. இந்த ஊடகம் மட்டும் எனக்கு கிடைச்சிருந்ததுன்னா நான் தனி ஈழத்தையே பெற்றிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மீடியா பவர்ஃபுல்லாக இருக்கு. அந்த மீடியாவை கையில் எடுக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கு. அதனால நான் சார்ந்திருக்க துறையில இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதே நேரத்தில் என்னை இந்த மாதிரி ஒரு ஆள் வரலாம், இப்படி ஒரு ஆள் பேச முடியும். இப்போ நான் ஒரு செய்தி சொல்றேன் வெளியில போய். இப்போ நான் சினிமா துறையில் இருக்கேன், திரைத்துறையில் இருக்கேன். ஆனால் நான் வெளியில் வந்து இந்த சமூகம் குறித்து பேசுகிறேன், நான் மார்க்கம் குறித்து பேசுகிறேன், இன்னும் பல்வேறு விஷயங்கள் பேசுகிறேன். பேசும் பொழுது அப்போ என் முன்னாடி கேமராவில் வருது, லைட்டு வருது, மைக்கு வருதுன்னா அந்த எனக்கு நான் என்னுடைய அறிவுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை கிடையாது, நான் இருக்கிற துறைக்கு கொடுக்கப்படுற மரியாதை. அப்போ அவன் சொன்னால் இந்த செய்தி வெளியில் போகும். அப்போ அந்த இடத்தையும் நோக்கி நகர வேண்டியது அவசியமாக இருக்குன்னு தான் அந்த இடத்துக்காகத்தான் நான் இங்கே நிற்கிறதா நம்புகிறேன். மற்றபடி இந்த நிகழ்ச்சியில் இது தவறாதுன்னு சொல்லிட்டேன்னா ஆமாம். அதனால் எப்படி பார்த்தாலும் நாம் இருக்கிற காலகட்டம் ரொம்ப கடினமான காலகட்டம். எதிரியோடு சரிசமமாக அறிவுக்கு நிகராக எல்லாவற்றிலும் சரியாக நின்று போராட வேண்டிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு மாநாடு எந்த விதமான சுயநலமும் இல்லாமல், தான் சார்ந்திருக்கிற மதத்தை அரசியலோடு கலக்காமல், இந்த சமூக நலனுக்காகவும் இந்த இஸ்லாமிய சமுதாயம் மேலோங்கி இருக்கணும்ன்ற அந்த நல்ல நோக்கத்திற்காக கல்வி எழுச்சி மாநாடை நடத்திய YMGA இயக்கத்தினருக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவில் உங்களோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை வழங்கிய வல்ல இறைவனுக்கும் நன்றி கூறியவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.